உள்ள டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தமிழக அரசின் நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 30,000 பணியாளர்கள் கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் பணிபுரிந்து வருகின்றார்கள். ஆரம்ப காலத்தில் குறைவான ஊதியத்தில் பணிபுரிந்த அந்த பணியாளர்கள் கடந்த 22 வருடங்களாக தொகுப்பூதியத்தில் தான் பணிபுரிந்து வருகின்றார்கள். கடந்த ஆட்சியாளர்களும் சரி, இப்பொழுது ஆண்டு கொண்டு இருக்கின்ற ஆட்சியாளர்களும் சரி, டாஸ்மாக் ஊழியர்களுடைய வருமானத்தை மட்டும்தான் எண்ணுகிறார்கள் ஒழிய அவர்களுக்கான ஊதியத்தை கொடுப்பதில் அவர்கள் எந்த ஒரு மனச்சாட்சி இல்லாமையும் ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு கடையை திறந்து வியாபாரம் செய்து அரசுக்கு வருவாய் ஈட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம். அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் அவர்கள் வேலைக்கு செல்வதற்கு வெகு தூரங்களில் சென்று வேலை செய்தும், இரவு நேரங்களில் கடையை அடைத்து விட்டு பணியை விட்டு வீட்டுக்கு செல்லும் பொழுதும் அவர்கள் சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு நிறைய ஊழியர்கள் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் குடும்பம் நடத்துவது கூட இன்று ஒரு வாரிசு வேலையை இந்த அரசாங்கம் வழங்கவில்லை. டாஸ்மாக் ஊழியருடைய வருமானம் கிட்டத்தட்ட 50,000 கோடியை எட்டி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இன்றும் 22 வருடங்களாக 10,000 12,000 ஊதியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக அரசே, கொஞ்சமாவது ஒரு மனச்சாட்சி அடிப்படையில் செயல்படுங்கள். டாஸ்மாக் ஊழியர்கள் எப்படினால் வாழ்ந்து வாழட்டும், நாம் வருமானத்தை மட்டும் எட்டுவோம் என்ற நோக்கத்தில் டாஸ்மாக்கில் எவ்வளவோ ஒரு விற்பனையில் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா end to end பிரச்சனை, end to end பிரச்சனை நீங்கள் கொண்டு வாருங்கள், நாங்கள் தப்பை என்று சொல்லவில்லை. நீங்கள் எவ்வளவு வேலைகள் கொடுத்தாலும் இந்த டாஸ்மாக் பணியாளர்கள் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளத்தை ஏன் வழங்க மாட்டேங்கிறீர்கள்? எங்களுக்கு நாங்கள் ஏதோ வாடிக்கையாளரிடம் 5 10 வாங்கி கொண்டு இந்த பிழைப்பை நடத்துகிறோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். அந்த 5 10 பாட்டிலில் விலையை ஏற்றிவிட்டு எங்களுக்கு முறையான சம்பளத்தை வழங்குகிறோம் என்று நாங்கள் கேட்கின்றோம். அதை ஏன் நீங்கள் செய்ய தயங்குகின்றீர்கள்? தயவு செய்து வருகின்ற சட்டசபை கூட்டத்தொடரில் எங்களுடைய குடும்பத்துடைய சூழ்நிலையை கருதி, எங்களுடைய வாக்குடைய எண்ணிக்கையை கருதி நீங்கள் வருகின்ற தேர்தலை கருத்தில் கொண்டு எங்களுக்கு நிரந்தர பணி வழங்க வேண்டும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுடைய ஒரு ஈவு இரக்கமான ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த பட்ஜெட் கூட்டத்தில் அறிவிக்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு டாஸ்மாக் பணியாளருடைய நிலைமை ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தார்களோ அதே நிலைமையில் தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் டாஸ்மாக் ஊழியர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அவர்களுக்குள்ளே சண்டை எடுத்துக் கொள்ளுங்கள், எங்களிடம் வராதீர்கள் என்று இந்த நிர்வாகம் நினைக்கிறது ஒழிய டாஸ்மாக் ஊழியர்களுக்கு ஒரு முறையான சம்பளத்தை வழங்குவதில்லை. நாங்கள் கேட்கின்றோம், ஒன்றுமல்ல, ஒரு நிரந்தர பணியை வழங்குங்கள், காலம் ஒரு ஊதியத்தை கொடுங்கள், அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளத்தை வழங்குங்கள் என்று கேட்கிறோம். அதை ஏன் நீங்கள் செய்வதற்கு தயங்குகின்றீர்கள்? தயவு செய்து எங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமை நலனை கருதி, எங்களுடைய குடும்பங்களின் நலனை கருதி வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் உங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு கேட்டுக்கொண்டு எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.